Friends, welcome to Aishwarya YouTube channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு 8:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து டெல்லி சுல்தான்களோட இன்ட்ரடக்ஷன் ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குத்புதீன் ஐபக் பற்றி நம்ம பார்த்துருப்போம் ஃபுல்லாகவே, ஓகேங்களா. இதில் வந்து குத்புதீன் ஐபக்கு அப்புறம் வந்து யார் ஆட்சி பொறுப்பை ஏற்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் வரவங்கள நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நானும் TNPSC எக்ஸாமுக்கு இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? அப்போ வாங்க என்னோட நோட்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இல்துமிஷ் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து அடிமை வம்சத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவர் யாருன்னா குத்புதீன் ஐபக் தான். அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் வந்து போலோ விளையாட்டின் போது இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் பார்த்துருப்போம். அவர் இறந்ததுக்கப்புறம் இப்போ அடுத்து யார் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாங்க அப்படின்னா இல்துமிஷ் தான் ஏற்கிறார், ஓகேங்களா. இல்துமிஷ் வந்து 1210 to 1236 வரைக்கும் ஆட்சி செய்கிறார், ஓகேங்களா. இல்துமிஷை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து இவர் அடிமையின் அடிமைன்னு சொல்கிறோன்னா குத்புதீன் ஐபக்கோட அடிமையாக இருந்தவர் தான் இல்துமிஷ், ஓகேங்களா. மருமகன் கூட சொல்லுவாங்க. ஸோ அடிமையின் அடிமைன்னு சொல்லி அதனால தான், ஏன்னா குத்புதீன் ஐபக்கே ஒரு அடிமை தான், அவருக்கு கீழே இவர் அடிமையாக இருந்ததுனால அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லி இல்துமிஷை வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா. இல்துமிஷ் வந்து ஆட்சி நிர்வாகத்தை சரியாக பார்த்துக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா 40 முறையை வந்து அறிமுகம் செஞ்சிருப்பார், ஓகேங்களா. இந்த 40 முறைக்கு வந்து இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகல்கானி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. குத்புதீன் ஐபக் வந்து நம்ம பார்த்துருப்போம் குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியிருப்பாருன்னு. இல்துமிஷ் தான் குதுப் மினாரை வந்து கட்டி முடிச்சிருப்பார், ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாரி ஜம்ஷா ஜலாலுதீனுக்கு ஆதரவு தராமல் மறுத்துவிட்டார். இதனால மங்கோலிய படையெடுப்பை தவிர்த்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அதாவது குவாரி ஜம்ஷா ஜலாலுதீன் வந்து ஆதரவு கேட்டு வந்திருப்பாரு இல்துமிஷ் கிட்ட. ஆனால் இவர் வந்து ஆதரவு கொடுத்துருக்க மாட்டார். இதனால மங்கோலியர்கள் வந்து அவரோட படையெடுப்பையே இவர் வந்து தவிர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் பணியாளர்களுக்கு வந்து நிறைய இக்தாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இக்தாக்கள் அப்படின்னா நிலங்களை தான் வழங்குவாங்க, ஓகேங்களா. இக்தாக்கள்னா நிலம்னு அர்த்தம். அந்த இக்தாக்கள் வழங்கும் முறையை வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா இல்துமிஷ் தான், ஓகேங்களா. நிறைய இக்தாக்களை வந்து பணியாளர்களுக்கு வந்து வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரேபிய மொழியில 2 நாணயங்களையும் வெளியிட்டிருக்காரு. ஒன்று பார்த்தீங்கன்னா டங்கால், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜிடால், ஓகேங்களா. டங்கா அப்படின்னா வெள்ளி நாணயம், ஜிடால் அப்படின்னா செம்பு நாணயம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் 1236 இவர் இறந்து விடுவார், ஓகேங்களா. அவரோட அடிமை தான் வந்து உலுக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. உலுக்கான் அப்படிங்கிறது யாருன்னா இல்துமிஷோட அடிமை தான் உலுக்கான், ஓகேங்களா. இல்துமிஷ்க்கு அப்புறம் யார் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருப்பாங்க அப்படின்னா ரஷ்யா பேகம், ஓகேங்களா. ரஷ்யா பேகம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா பேகம் வந்து முதல் பெண் அரசின்னு கூட சொல்லுவாங்க, ஓகேங்களா. 1236 to 1240 வரைக்கும் 4 வருஷம் தான் இவங்க வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து நிறைய எதிர்ப்பு வந்து இருந்திருக்கும், ஓகேங்களா. இல்துமிஷோட மகள் தான் வந்து ரஷ்யா பேகம். இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு அரேபிய அடிமைன்னு சொல்லக்கூடிய யாகூத் அப்படிங்கிறவரை வந்து இவங்க வந்து அடிமையாக வச்சுருப்பாங்க. அவருக்கு வந்து இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு உயர் பதவி அமீர் இ அகூர் அப்படிங்கிற ஒரு உயர் பதவியை வந்து அளித்து தன் கூடவே வந்து வச்சுப்பாங்க, ஓகேங்களா.
இதுவும் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அடுத்து வந்து இவங்க ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு அரச பொறுப்பை ஏற்றதும் அவங்களுக்கு சில பேருக்கு பிடிக்காது அவங்க நாட்டிலேயே வந்து. ஓகேங்களா? இதனால் துருக்கிய பிரபுக்கள் வந்து இவருக்கு எதிராக மாறினார். அடுத்து வந்து இவங்க ரஷ்யா பேகத்தை பற்றி மொராக்கோ நாட்டு பயணியான இபின் பகுதா வந்து ஒரு குறிப்பு சொல்லியிருப்பார். என்னன்னா, குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்வது போல கையில் வில் அம்புடன் சவாரி செய்தார் என்று மொராக்கோ நாட்டு பயணி குறிப்பிட்டிருக்கிறார். ஓகேங்களா? யாருன்னா இபின் பதுதா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு இவங்க சூழ்ச்சியால் இவங்க இறந்துருவாங்க. 1240 பார்த்தீங்கன்னா இவங்க இறந்துருவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு அப்புறம் தான் கியாசுதீன் பால்பன் வராரு. கியாசுதீன் பால்பன் எத்தனை வருஷம் ஆட்சி செய்கிறாருன்னா 1266 டு 1287 வரைக்கும் ஆட்சி செய்கிறார். ஓகேங்களா? பால்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்பாரி இனத்தை சேர்ந்தவர் தான் இவர். ஓகேங்களா? கியாசுதீன் பால்பன் வந்து இல்பாரி இனத்தை சேர்ந்தவர். கியாசுதீன் பால்பன் வந்து ரஷ்யாவுக்கு பிறகு ரஷ்யா பேகம் இருக்காங்களே அவங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 3 சுல்தான்கள் வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. பட் அவங்களாம் வந்து ஒரு பெயரளவில் மட்டும்தான் ஆட்சி செஞ்சுருப்பாங்க, திறமையற்றவர்களாக இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் இல்பாரி இனத்தை சேர்ந்த நம்ம கியாசுதீன் பால்பன் வந்து வருவார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன் வந்து 40 முறையை வந்து ஒழித்திருப்பார். ஓகேங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருப்போம், 40 முறையை வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா இல்துமிஷ். ஓகேங்களா? இது வந்து 40 முறையை ஒழித்தவர் யார் அப்படின்னா கியாசுதீன் பால்பன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த கியாசுதீன் பால்பன் என்ன பண்ணியிருப்பாருன்னா கொள்ளையர்களான மியோக்கள், ஓகேங்களா, மியோக்களை வந்து இவர் வந்து கொன்றிருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெய்வீக உரிமை கோட்பாட்டை இவர் வந்து கடைபிடித்திருக்காரு. வங்காளத்தின் ஆளுநராக இருந்த துக்ரி கானையும் இவர் கொன்றிருக்காரு. ஏன்னா இவர் வங்காளத்துல இருந்துட்டு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார். அதை தடுக்கிறதுக்காக இவர் நேராகவே வங்காளத்திற்கே போயிட்டு துக்ரில் கானை வந்து கொன்றிருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மங்கோலியர்களோட படைத்தளபதியான குலுகு கானிடம் இவர் வந்து ஒரு உறுதிமொழி வாங்கியிருப்பார். என்னன்னா சட்லஜ் நதி இருக்குங்க இல்லையா, அந்த சட்லஜ் நதியை தாண்டி நீங்களும் வந்து போர் புரியக்கூடாது, நானும் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மங்கோலிய படைத்தளபதி குலுகு கானிடம் உறுதிமொழியும் வாங்கிடுவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கியாசுதீன் பால்பன் வந்து அமீர் குஸ்ரு, ஓகேங்களா, அமீர் குஸ்ரு என்ற அறிஞரை வந்து ஆதரிச்சிருப்பார். இந்த அமீர் குஸ்ருவை தான் நம்ம இந்திய கிளி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பைபோஸ் என்னும் வணங்கு முறையை அறிமுகப்படுத்தியவரும் யாருன்னா கியாசுதீன் பால்பன் தான். பைபோஸ் அப்படின்னா என்னன்னா இந்த கையில் வந்து முத்தமிட்டுட்டு அவங்கள கும்பிட்டுட்டு போவாங்க இல்லையா, அந்த முறையை தான் வந்து பைபோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வணங்கு முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா கியாசுதீன் பால்பன் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கியாசுதீன் பால்பனுக்கு அப்புறம் யார் வரானா அவரோட பையனான கைகுபாத் வந்து வராரு. ஓகேங்களா? கைகுபாத் தான் கடைசியாக இருந்திருக்காரு 1290ல. கியாசுதீன் பால்பனின் மகன் கைகுபாத் அடுத்ததாக 1290ல ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாரு. பட் ஆனால் கைகுபாத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயரளவில் தான் ஆட்சி செய்கிறாரு, ஒரு திறமையற்ற அரசராக தான் இருந்திருக்கிறார். ஓகேங்களா? இவருக்கு கீழே ஒரு பகுதியில் ஆளுநராக வேலை செஞ்சவர் தான் ஜலாலுதீன் கில்ஜி. ஓகேங்களா? அவர் வந்து என்ன பண்றாருன்னா இவர் திறமையற்றவராக இருக்கிறதுனால இவருக்கு உதவி புரியுற மாதிரி உதவி புரிஞ்சுக்கிட்டே என்ன பண்ணிடுறாருன்னா அவரை கொன்னுட்டு ஜலாலுதீன் கில்ஜி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்று பின்னாடி ஜலாலுதீன் கில்ஜி தன்னுடைய கில்ஜி வம்சத்தை தோற்றுவிக்கிறார். ஓகேங்களா?
அடுத்து வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா PART-3ல் வந்து கில்ஜி வம்சம் வந்து எப்படி ஆட்சி பொறுப்பை ஏற்றாங்க, அதுக்கப்புறம் அந்த கில்ஜி வம்சத்தில் யார் யார் ஆட்சி செஞ்சா அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், PART-3ல் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you friends. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.